ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்று. சா ஏஷ ஆத்மா ஸ்வபரேதி அபு ஆபுத்திபீர் துரத்யயா அனுக்கிரமணோ நிரூப்யதே முஹ்யந்தி யத்வர்த்மனி வேதவாதினோ பிரஹ்மாதயோ ஹி ஏஷ வினந்தி மே மதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், ஏஷ இது, ஆத்மா எல்லோர் இதயத்திலும் உள்ள பரமாத்மா, ஸ்வபர இது என் தொழில் அது வேறொருவருடையது, இதி என்று, ஆபுத்திபி இத்தகைய துர்புத்தி உடையவர்களால், துரத்யய பின்பற்றுவதற்கு கடினமான, அனுகிரமண யாருடைய பக்தி தொண்டு, நிரூபியதே சாஸ்திரங்களால் அல்லது ஆன்மீக குருவின் உபதேசங்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. முஹ்யந்தி குழப்பமடைகின்றனர், யத் யாருடைய, வர்த்மனி பாதையில், வேதவாதின வேத விதிகளை பின்பற்றுபவர்கள், பிரம்மாதய பிரம்மதேவர் முதலான தேவர்கள், ஹி நிச்சயம், ஏஷ இவர், பிணத்தி மாற்றுகிறார் பினத்தி மாற்றுகிறார், மே எனது, மதி புத்தியை. டிரான்ஸ்லேஷன். எப்பொழுதும் எதிரி நண்பன் என்றே நினைத்து கொண்டிருப்பவர்களால் தங்களுக்குள் உள்ள பரமாத்மாவை கண்டறிய முடியாது. அவர்களை சொல்வானேன்? வேத இலக்கியங்களில் நன்கு பரிச்சயம் உடையவர்களும் உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்களுமான மிக உயர்ந்தவர்கள் போன்றவர்கள் மிக உயர்ந்தவர்கள் கூட சில சமயங்களில் பக்தி தொண்டின் கொள்கைகளை பின்பற்றுவதில் குழப்பமடைகின்றனர். இந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ள அதே பரமபுருஷர்தான் பெயரளவேயான உங்களுடைய எதிரியின் பக்கம் சேரும்படி எனக்கு புத்தியை கொடுத்துள்ளார் என்பதில் சந்தேகமே இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். என்னுடைய பிரியமுள்ள ஆசிரியர்களே, பகவான் விஷ்ணுவை உங்களுடைய எதிரி என்று நீங்கள் தவறாக எண்ணுகிறீர்கள்.
ஆனால் என்னிடம் அவர் தயவு காட்டுவதால் அவர் அனைவருக்கும் நண்பர் என்பதை நான் புரிந்து கொண்டுள்ளேன். நான் உங்களுடைய பகைவரின் பக்கம் சேர்ந்து கொண்டுள்ளதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர் பெரும் உபகாரத்தை எனக்கு செய்துள்ளார் என்று பிரகலாத மகாராஜா வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.